ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் ஏராளமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை விடுத்து சிறிதளவு நன்மை தராத ஜங்க் ஃபுட் உள்ளிட்ட உணவுகளை தான் விரும்புகின்றனர். அந்த வகையில் இந்தியாவில் பல காலமாக உபயோகப்படுத்தப்பட்டு வரும் முக்கிய உணவுகளில் ஒன்றான மொச்சக்கொட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மொச்சக்கொட்டை சோயா வகையை சார்ந்த உணவுப் பொருளாகும். இது பெரும்பாலும் ஜப்பான் நாட்டில் தான் அதிக அளவு பயன்படுத்திட்டு வராங்க. இந்த மொச்சக்கொட்டையானது புரோட்டீன், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், அமினோ அமிலங்கள், மக்னீசியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. மேலும் இதில் குறைந்த சர்க்கரை மற்றும் குறைந்த அளவிலான கலோரிகள் உள்ளன. இது தவிர மொச்சைக்கொட்டையில் கொலஸ்ட்ரால் இல்லை. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. உடலில் சமநிலையை நிர்வகிப்பதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களில் சோடியம் ஒரு முக்கிய ஊட்டச்சத்தாக கருதப்படுது. அதன்படி ஒரு கப் அளவிலான மொச்சக்கொட்டையில் 38 மில்லிகிராம் அளவு சோடியம் உள்ளது. இது உயர் ரத்த அழுத்தத்தை தவிர்க்க உதவுது. மொச்சக்கொட்டையானது தாவர அடிப்படையிலான பொருளாகும். இதில் பொதுவாக குறைந்த சோடியம் அளவையும் பொட்டாசியம் அதிக அளவிலும் காணப்படும். இவை உயர் ரத்த அழுத்தத்திற்கு சிறந்த தேர்வாக அமையுது. உயர் ரத்த அழுத்தத்தை கையாள்வதன் மூலம் இதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இது தவிர மொச்சையில் ஐசோபிளேவான்கள் நிறைந்துள்ளது. இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைத்து இதய நோய் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் வைட்டமின் கே ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஃபோலியேட் போன்றவை அதிகம் உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இரத்த சோகை ஏற்படலாம். மேலும் தசை பலவீனம், சோர்வு மற்றும் பாக்டீரியா போன்ற நோய் தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் மொச்சையில் உள்ள அதிக அளவிலான ஊட்டச்சத்துக்கள் இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கி இரத்த சோகை ஏற்படுவதை தவிர்க்குது. மொச்சக்கொட்டையில் ஐசோபிளேவான்கள் நிறைந்து காணப்படுது. இது எலும்புகளை மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற உதவுது. இதன் மூலம் எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கலாம். அதிலும் குறிப்பாக மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுபட மொச்சைக்கொட்டையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவுது. மொச்சையானது அதிக அளவிலான ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதன் மூலம் கீழ்வாதம், முடக்குவாதம் போன்ற வீக்கம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு தருது. இது தவிர மூச்சு திணறல் மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கும் மொச்சைக்கொட்டை ஒரு நல்ல தீர்வாக அமையுது. மேலும் சுவாச பாதையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க இது பெரிதும் உதவுகிறது. மொச்சக்கொட்டை குறைந்த அளவிலான கலோரிகளையும் அதிக அளவிலான புரதத்தையும் கொண்டுள்ள உடல் எடையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் மொச்சைக்கொட்டையில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இவை உடலில் சேரும் கொழுப்பை குறைப்பதுடன் அதிக கொழுப்பு சேர்வதை தடுக்குது. மொச்சையில் உள்ள ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் குடல் பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவுது. மேலும் இதன் நார்ச்சத்துக்கள் ஆரோக்கியமான செரிமான பாதைக்கு வழிவகுக்குது. இவ்வாறு செரிமான செயல்முறையை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவுது. மொச்சையில் கிளைசமிக் குறியீடு குறைவாக இருப்பதால் இதன் மூலம் இரத்த குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் அளவு கட்டுப்படுத்தப்படுது. மேலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் புரதமும் இதில் நிறைந்து காணப்படுது. குறிப்பாக டைப் 2 நீரிழிவு நோய்க்கு மொச்சை மிகவும் பயனுள்ளதாக அமையுது. இது வளர்ச்சிதை மாற்ற செயல்முறைகளை மேம்படுத்தி உடல் குளுக்கோஸை கட்டுப்படுத்த இன்சுலின் நன்றாக வேலை செய்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் நுண்ணுயிர்களுக்கு எதிராக உடலை பாதுகாப்பதற்கு நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவது அவசியமாகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மொச்சக்கொட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்களும் வைட்டமின்களும் காரணமாகும். மொச்சையில் உள்ள ஆரோக்கியமிக்க பண்புகள் புற்றுநோயை தவிர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது பெண்களின் மார்பக புற்றுநோய் மற்றும் ஆண்களின் புரோஸ்டேட் புற்றுநோய் போன்றவற்றை தடுக்க உதவுது. எனவே இது போன்ற ஏராளமான நன்மைகள் பெற விரும்புபவர்கள் மொச்சைக்கொட்டையை தங்களது அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உடல் வளர்ச்சிக்கு புரதம் தேவை. மொச்சைக்கொட்டையில் அது பரவலாக இருக்கிறது. சிறுவர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நல்லது. சைவ உணவில் புரதம் குறைவாக இருக்கும் மொச்சை அதை பூர்த்தி செய்யும். இரும்பு சத்து அதிகம், ஹீமோகுளோபின் லெவலை உயர்த்தும். பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் அனைவருக்கும் சிறந்தது. அதிக நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்கும். வயிற்றுப்புண், அஜீரணம் குறையும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. சளி, காய்ச்சல், தொற்று நோய்களுக்கு எதிராக போராடும். மழைக்காலத்தில் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ராலை குறைக்கும், ரத்த அழுத்தம் சமநிலையில் இருக்கும். கால்சியம், பாஸ்பரஸ் நிறைய இருக்கிறதால குழந்தை வளர்ச்சி பருவத்திலும் முதியோரின் எலும்பு பலவீனத்திலும் உதவும். குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து, பசியை கட்டுப்படுத்தும், எடை குறைக்க உதவும். இப்படிப்பட்ட மொச்சக்கொட்டையை எப்படிலாம் சாப்பிட்லான்னு தெரிஞ்சுக்கலாம். கறி, குழம்பு, கூட்டு, சுண்டல், உசிலி போன்று பயன்படுத்தலாம். உலர்த்தி போட்டு பிறகு சமைத்து சாப்பிடலாம். முளைக்கட்டிய பருப்பாகவும் சாப்பிடலாம். மொச்சக்கொட்டையோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். கச்சா மொச்சக்கொட்டை சாப்பிடக்கூடாது. விஷத்தன்மை அதில் நிறையவே இருக்குது. நன்றாக வேக வைத்தால் தான் பாதுகாப்பானது. சிலருக்கு வாயு பிரச்சனை, வயிற்று புடைதல் போன்றவை ஏற்படும் உபாயம் உள்ளது. அதிகம் சாப்பிட்டால் ஜீரண கோளாறு ஏற்படும். சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் ஆலோசனை பெற வேண்டும். அதன் பிறகே உபயோகப்படுத்த முடியும். இந்த மொச்சக்கொட்டை பார்க்குறதுக்கு சின்னதாக தோன்றினாலும் அது ஒரு ஆரோக்கிய பொக்கிஷம். நம்ம பாரம்பரிய உணவுகளில் இதை பேணி காப்பது நம்மளோட கடமை. உணவே மருந்து, மருந்தே உணவு. அதை மறக்காமல் சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.